வணக்கம் நண்பர்களே, நாம் இன்று பார்க்க இருக்கும் பதிவு ஆடி வெள்ளிக்கிழமையின் சிறப்புகள். ஆடி வெள்ளிக்கிழமையின் தாயாருக்கான அம்ப அம்பிகை சிறப்பான வழிபாடு நாளாக கருதப்படுகின்றன. மகளிர் நலனுக்கான நாள். ஆடி வெள்ளிக்கிழமையில் தாயாரை பூஜை செய்வதால் பெண்களுக்கு நீண்ட ஆயுள், நல்ல குடும்ப வாழ்க்கை, நல்ல கணவன், நல்ல குழந்தை பெறு போன்ற ஆசீர்வாதம் கிடைக்கும். அம்மனை அருள் பெறுவது இந்த நாளில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகங்கள், அலங்காரங்கள், மாலை செய்யப்படுவதாக அவருடைய அருள் நிச்சயமாக கிடைக்கும். தொழில் மற்றும் வருமான வளர்ச்சி. ஐஸ்வர்ய லட்சுமி, வரலட்சுமி ஆகிய அம்மன்களை வழிபாட்டால் தொழில் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி நலன் ஏற்படும். உடல் மற்றும் மனநலம். வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து அம்மனுக்கு வழிபாடு செய்வதால் மன அமைதி, பயமின்றி வாழ்வதற்கு சக்தி கிடைக்கும். விரதம் மற்றும் நல் செயல் பழக்கங்கள். இந்நல்நாளில் விரதம் இருந்து சோம்பல், தவறான பழக்கம் விலகி ஆன்மீக சிந்தனை ஏற்படும். ஆடி மாத வெள்ளிக்கிழமையில் சிறப்பு பூஜைகள், கற்பூர ஆரத்தி, நெய்வேத்திய தீபம், புதுமனை பெண்கள் மஞ்சள் குங்குமம் அம்மன் வழிபாடு செய்வதில் சிறப்பு. Thank you friends. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.